நம்ம சேனலில் முந்தைய பதிவில் பார்த்தீங்கன்னாக்கா பானிபட்டிலேருந்து இம்போர்ட் பண்ணக்கூடிய கிளாத் ஐட்டம்லாம் வந்து எந்த மாதிரி வந்து யூஸ்டு ஐட்டம் வந்து வாங்குறாங்க, வாங்கி விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அது எங்கே கிடைக்கிது அப்படிங்கிறது எல்லா டீட்டெயில்ஸும் நம்ம போட்டிருந்தோம். அதில் பல நண்பர்கள் வந்து ஃப்ரெஷ் பீஸ் வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க, எக்ஸ்போர்ட் குவாலிட்டி. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி எக்ஸ்போர்ட் குவாலிட்டி வந்து நம்ம தமிழ்நாட்டில் எந்த இடத்துல வாங்கலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம Tirupur இல் இருக்கக்கூடிய ராயபுரத்தில் இந்த நம்ம வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய கடை பார்த்தீங்கன்னாக்கா Tirupur இல் இருக்கக்கூடிய ராயபுரத்தில் தாங்க இருக்குது. இங்கே வந்து என்னென்ன பொருள் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னாக்கா அதாவது கிட்டத்தட்ட குழந்தைங்களுக்கு உண்டான எக்ஸ்போர்ட் ஐட்டம் வந்து ஒரு பதினெட்டு ஐட்டம் இருக்குதுங்க இவங்கள்ட்ட. அதாகப்பட்டது ஃப்ராக்லேருந்து சாக்ஸ்லேருந்து கேப்பு வரைக்கும் இந்த மாதிரி வரிசையாக சொல்லிக்கிட்டே போகலாம். எல்லாமே வந்து எக்ஸ்போர்ட் ஐட்டம் ஒன்லி குழந்தைகளுக்கு உண்டானது மட்டும்தான். அதாகப்பட்டது பார்ன் பேபியாக இருக்கட்டும், கேர்ள் பேபியாக இருக்கட்டும், இந்த ரெண்டு பேர்த்துக்கும் உண்டான ட்ரெஸ்ஸஸ்ஸு இந்த இடத்துல இருந்துக்கிட்டு இருக்குங்க. சரி, நம்ம இந்த பிஸ்னஸ்களை எந்தெந்த மாதிரி பண்ணலாம், இது நம்ம இங்கே போய் எப்படி பர்ச்சேஸ் பண்ணலாம், இவங்கள்ட்ட எப்படி வந்து எக்ஸ்போர்ட் ஐட்டம் இவங்க கைக்கு வருது, எத்தனை பீஸ் நம்ம இவங்கள்ட்ட வாங்க முடியும் அப்படிங்கிற தொகுப்புகளை இன்னி நம்ம சொல்லலாம். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஆல்ரெடி பல பிஸ்னஸ் வீடியோஸ் இருக்குது, நீங்கள் போய் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக நம்மள எல்லாத்துக்குமே தெரியும், தமிழ்நாட்டில் வந்து Tirupur இலேருந்து தான் வந்து ஏகப்பட்ட துணி ஐட்டங்கள் வந்து எக்ஸ்போர்ட் நடந்துக்கிட்டு இருக்குங்கிறது. சரி, எல்லாமே எக்ஸ்போர்ட்டா அப்படின்னாக்க எக்ஸ்போர்ட் போனது போக மீதி இருக்கிறது இவங்க கைக்கு வருதுங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு எக்ஸ்போர்ட்டர் வந்து ஒரு ஐட்டம் ஆர்டர் கொடுக்குறாங்க, ஒரு ஃப்ராக் வந்து ஒரு பத்தாயிரம் பீஸ் ஆர்டர் கொடுக்குறாங்கனாக்கா ஏதாவது ஒரு கம்பெனி வந்து அந்த ஆர்டரை வந்து எடுத்திருக்கும். இந்த கம்பெனிஸ் வந்து பார்த்திங்கனாக்கா கரெக்டாக துல்லியமாக பத்தாயிரம் பீஸ் மட்டும் ரெடி பண்ண மாட்டாங்க. ஒரு பத்தாயிரத்து ஐநூறுரூவா, பத்தாயிரத்தி இரநூறுவா, பத்தாயிரத்தி முந்நூறுரூவா இல்லை பதினோராயிரமோ இந்த மாதிரி வந்து கூடுதலாக தாங்க பொதுவாகவே வந்து ரெடி பண்ணுவாங்க. எதுக்குன்னு சொன்னீங்கன்னாக்கா ரெடி பண்ண போகும்போது வந்து ஏதாவது ஒரு பீஸில் ஏதாவது ஒரு பிரச்சனை, அதாவது சின்ன சின்ன ஃபால்ட்டு, ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட்டு, இது மாதிரி பை சான்ஸ் வந்துட்டால் அந்த பத்தாயிரம் பீஸை வந்து இவங்க கம்ப்ளீட் பண்ணி கொடுத்தா தான் அந்த ஆர்டர் வந்து இவங்க வந்து பாஸ் பண்ண முடியும். சரியான முறையில் அந்த ஆர்டரை வந்து பூர்த்தி செஞ்சதாகவும் இருக்கும். ஏதோ ஒரு இப்போ நூறு பீஸு டேமேஜ் ஆகிடுச்சு அப்படின்னாக்கா அந்த நூறு பீஸ் எடுத்துகிட்டு தொ ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரம் வந்து நம்ம அனுப்ப முடியாதுல்ல. இதுக்காக வந்து எது செஞ்சாலுமே வந்து கூடுதலாக செய்யறது வந்து இது பழக்கங்க. பொதுவாக எக்ஸ்போர்ட் இதில் பொறுத்தளவுக்கு எக்ஸ்போர்ட் குவாலிட்டின்றத கொஞ்சம் தரமாக தாங்க வந்து ரெடி பண்ணுவாங்க. காரணம் என்னன்னாக்கா உங்களுக்கு வெளிநாட்டில் வந்து எவ்வளோ அமௌண்ட்டாக இருந்தாலும் கொடுத்து வாங்கக்கூடிய ஒரு அளவு இருக்குது. ரெண்டாவது அங்கே உள்ளவங்களுடைய இதே உங்களுக்கு தெரியும், பணத்துக்கு வந்து மதிப்பு கிடையாது. குவாலிட்டி இது மாதிரி பல இது பார்ப்பாங்க. அவங்க போடக்கூடிய கலரில் வந்து பார்த்திங்கனாக்கா காம்பினேஷன் கரெக்டாக இருக்கணும், கிளாத்து எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கணும். அந்த மாதிரி செக் பண்ணி தான் வந்து எக்ஸ்போர்ட் வந்து பொதுவாக எடுப்பாங்க. அப்படிங்கும்போது இவங்க வந்து தரமான முறையில் குவாலிட்டி ரெடி பண்ணுறது இந்த ஒவ்வொரு கம்பெனியோடைய கடமையாக இருந்துக்கிட்டு இருக்குது. அப்போ தான் வந்து அந்த எக்ஸ்போர்ட்டு வந்து கம்ப்ளீட் ஆகி போய்கிட்டு இருக்கும். இப்போ இவங்க இந்த கடைகளுக்கு வந்து எப்படி இந்த பீஸெல்லாம் வருதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி பத்தாயிரம் ஐயாயிரம் இந்த மாதிரி ஆர்டர்ஸ் இருக்கும் பாருங்கள். அந்த ஆர்டர்ஸ் எல்லாமே போனதுக்கப்புறம் மீதம் இருக்கக்கூடிய பீஸு ஒரு சில பீஸ் வந்து பார்த்திங்கனாக்கா அல்ல ஆயில் கரையோ அல்லது வந்து டேமேஜோ இந்த மாதிரி இருக்கும். பாக்கி பார்த்திங்கனாக்கா தொண்ணூறு சதவீதம் நல்ல பீசஸாகவே இருக்குங்க. இதை வந்து அங்கேயே வந்து அவங்க பிரிச்சுருவாங்க. பிரிச்சுட்டு இப்போ ஒரு ஃப்ராக் இருக்குது, ஒரு ஐநூறு பீஸ் இருக்குது அப்படின்னாக்கா இவங்க டைரெக்டாக போய் அந்த ஐட்டங்களை வந்து எடுத்துருவாங்க. இந்த மாதிரி வந்து எக்ஸ்போர்ட் ஐட்டங்களாக வந்து ஒவ்வொரு கம்பெனிஸ்லையும் போய் கலெக்ட் பண்ணி இவங்கள்ட்ட இருக்குங்க. இப்போ அவங்க வந்து ஐநூறு பீஸ் இருந்தாலும் சரி, ரெண்டாயிரம் பீஸ் இருந்தாலும் எத்தனை பீஸ் இருக்கோ அதை வந்து மொத்தமாக இவங்கள்ட்ட கொடுத்துருவாங்க. ஒரு சில டயத்தில் பார்த்தீங்கன்னாக்கா எக்ஸ்போர்ட் ஆர்டர் வந்து எல்லாமே இதாக இருக்கும். கடைசியில் பார்த்தாக்கா கேன்சல் ஆகிருக்கும். கேன்சல் ஆனால் அத்தனையும் வந்து இங்கேயே தான் சேல்ஸுக்கு நடக்கும். அப்படிங்க போகும்போது அவங்க சரி இதை முடிச்சுட்டு அடுத்ததுக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி உடனுக்கு உடனே வந்து ஸ்டாக் வைக்க மாட்டாங்க. ரெடி ஆகிக்கிட்டே இருக்கும், அது பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி இவங்க செலக்டடான கம்பெனிகள் பல கம்பெனிகளை எல்லாம் தேடி கண்டுபிடிச்சி இந்த மாதிரி பொருட்கள் எல்லாமே வாங்கிக்குவாங்க. வாங்கி இவங்க கடையில் வச்சு இப்போ வந்து மினிமம் வந்து ஒரு பன்னெண்டு பீஸுங்க, மினிமம் பன்னெண்டு பீஸ் வரைக்கும் வந்து இவங்க கொடுக்குறாங்க. அதனால் வந்து நீங்கள் வந்து அல்லது ஜவுளி கடையோ அல்லது வீட்டிலேருந்து நீங்கள் சேல்ஸ் பண்ணுறவங்களா இருந்தாலோ அல்லது தவணை முறையில் நீங்கள் சேல்ஸ் பண்ணுறவங்களா இருந்தாலோ தாராளமாக நீங்கள் இவங்கள்ட்ட போய் வாங்கலாங்க. சரி, இந்த பிஸ்னஸ்ஸு நம்ம புதுசாக ஆரம்பிக்கணுன்டா எப்படி ஆரம்பிக்கலாம், வீட்டில் வச்சே நம்ம இந்த பிஸ்னஸ் எந்த மாதிரி செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா எந்த அளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டு தேவைப்படும். குறைஞ்சபட்சமாக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு லட்ச ரூபா இருந்துச்சுன்னா தாராளமாக இந்த பிஸ்னஸை வீட்டில் இருந்துக்கிட்டே நம்ம பண்ணலாங்க. எப்படின்னாக்கா எல்லா ஐட்டங்களையும் இப்போ நான் சொல்லக்கூடிய பதினெட்டு ஐட்டத்துலேயும் பார்த்தீங்கன்னாக்கா குளிர் காலத்துக்கு போடுற மாதிரியே இருக்குது, அதே மாதிரி வெயில் காலத்துக்கு போடுற மாதிரியே இருக்குது. அப்படின்னு போகும்போது நீங்கள் ரெண்டு ஸ்டாக் வைக்கணும். இப்போ குளிர் காலத்துக்குன்னு போகும்போது ஒரு ஐம்பதனாயிரரூபா முதலீடு மாதிரியும், வெயில் காலத்துக்குனாக்கா வெயில் காலத்துக்கு ஒரு ஐம்பதனாயிரரூபா முதலீடுங்கிற மாதிரியும் நீங்கள் கரெக்டான முறையில் ஸ்டாக்குகளை மெயின்டெனன்ஸ் பண்ணி உங்கள் ஏரியாக்களில் கம்மியான லாபத்தில் நீங்கள் கொடுக்க போகும்போது தாராளமாக வந்து உங்களுக்கு வந்து சேல்ஸ் வந்து அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. அப்படி இல்லை இந்த பிஸ்னஸை வந்து நான் சின்னதாக செய்ய விரும்பலை, நான் பெரிய லெவலில் வைக்கணும், கடை வைக்கணும் அப்படின்னு நினச்சா தாராளமாக நீங்கள் கடையும் வைக்கலாம். கடைங்க போகும்போது அது உங்களுக்கு எல்லாமே தெரியும். அதுக்கு வந்து ஃபர்னிச்சர்லேருந்து ஷோகேஸ்லேருந்து எல்லாம் ரெடி பண்ணி அதுக்கு உண்டான குறைஞ்சபட்சமாக பார்த்தீங்கன்னாக்கா கடை அட்வான்ஸு வாடகை இது இல்லாமல் ஃபர்னிச்சர் இல்லாமல் நீங்கள் மினிமம் கையில் ஒரு அஞ்சு லட்ச ரூபா டு பத்து லட்ச ரூபா இருந்தால் மட்டும்தான் ஒரு ஷாப் ஆரம்பிக்கவே முடியும். அந்த நம்ம எவ்வளோக்கு வெரைட்டி சேர்த்துறோமோ அந்தளவுக்கு வந்து நம்மளுக்கு வந்து பிஸ்னஸ் வந்து அதிகரிக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பிஸ்னஸே வந்து இந்த மாதிரி எக்ஸ்போர்ட்டர் இருக்காங்க பாருங்கள், இவங்கள்ட்ட நம்ம வாங்கி நம்ம ஹோல்சேல் பண்ண முடியுமா அப்படின்னு பார்த்தா தாராளமாக பண்ண முடியுங்க. இப்போ இந்த ஹோல்சேல் கடையில் போய் நீங்கள் கேட்டால் குறைஞ்சபட்சமாக வந்து பன்னெண்டு பீஸ் தாங்க கொடுப்பாங்க, அது கம்மி கொடுக்க மாட்டாங்க. ஒரு டிசைன்ஸில் மினிமம் பன்னெண்டு பீஸ் எடுக்கணும் அல்லது இருபத்தி நாலு பீஸ், இந்த மாதிரி தான் ஒரு கணக்கு இருக்கும். நீங்கள் என்ன செய்யலாம்னாக்கா ஒரு ரெண்டு லட்ச ரூபாயோ மூணு லட்ச ரூபாயோ முதலீடை கையில் வச்சுக்கிட்டு நீங்கள் இங்கே இருக்கக்கூடிய அனைத்து ஐட்டங்களையும் வாங்கிக்கிட்டு ஒவ்வொரு ஊர்கள்லேயும் சின்ன சின்ன கடைங்க வந்து இன்றைக்கி நிறையா இருக்குதுங்க. ஆனால் சின்ன கடைங்க போகும்போது வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு நாளுடைய சேல்ஸுன்னு பார்த்தாக்கா ரெண்டாயிரம் டு ஐயாயிரரூவா தான் இருக்கும். ஆனால் இந்த ஐயாயிரரூவாயை மே வச்சே தான் இவங்க எல்லா ஐட்டத்தையும் வந்து பர்ச்சேஸ் பண்ணி போட்டுக்கிட்டு இருப்பாங்க. நியரஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஹோல்சேல் கடையிலையோ அல்லது ஹோல்சேல் மார்க்கெட்டுக்கோ போய் டெய்லியும் கொஞ்சம் கொஞ்சமாக ஏதாவது ஒரு ஐட்டமாக வாங்குவாங்க. சரி, இன்றைக்கி ஒரு ஐட்டத்தை வாங்கி வச்சுக்குவோம், நாளைக்கு ஒரு ஐட்டத்தை வாங்குவோம். இந்த மாதிரி வந்து வாங்கி வந்து அவங்கவுங்களுடைய தேவைகளை வந்து கடையை வந்து ரன் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இப்போ நம்ம சொல்கிற மாதிரி நீங்கள் மொத்தமாக இந்த ஐட்டங்கள் எல்லாத்தையும் வாங்கி வச்சுக்கிட்டு ஒவ்வொரு கடையிலையும் போய் மார்க்கெட்டிங் ஸ்டைலில் இப்போ வந்து இங்கே Tirupur ராயபுரத்தில் போனால் வந்து பன்னெண்டு பீஸ் தான் தருவாங்கண்டாக்க நீங்கள் என்ன செய்யணுண்டாக்க ஒவ்வொரு கடைக்கும் வந்து ரெண்டு பீஸ் கேட்டாலும் சரி ரெண்டு பீஸ் கொடுக்கணும். ஒவ்வொரு டிசைனில் ரெண்டு ரெண்டு பீஸ் கொடுத்தீங்கன்னாக்க இதை வந்து நீங்கள் ஆறு கடையில் கொடுத்தா கூட தாராளமாக உங்களுக்கு வந்து சேல்ஸ் அதிகரிக்கும். எடுக்கிறவங்களும் வந்து கடைக்காரவங்க ஒரே டிசைன்ஸில் வந்து நம்ம வந்து முதல்ல முடக்க தேவையில்ல, வெரைட்டிஸ் வந்து நிறையா கிடைக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஒரு ஐடியா எடுத்து ஒவ்வொரு ஒரு நாளைக்கு ஒரு ஏரியா போகிறீங்கட்டாக்கா ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் அஞ்சு கடை டு பத்து கடை நீங்கள் கம்பல்சரி அட்டன் பண்ணி ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு கடையில் பில்லு போட்டால் போதுங்க. மினிமம் ஒரு பத்தாயிரம் டு இருபதாயிரம் ரூபாய்க்கு பில்லு போட்டு சேல்ஸ் பண்ணிட்டீங்கண்டாக்க கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஹோல்சேல் பிஸ்னஸ் வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னாக்கா ஜவுளி கடையில் நிறைய பேர் வந்து மார்க்கெட்டிங்க்காக வருவாங்க. வந்து இதே மாதிரி தாங்க அவங்கெல்லாம் எப்படின்னா பல்காக கொடுப்பாங்க. ஒவ்வொரு கம்பெனிலேருந்து டைரெக்டாக ஆர்டர் எடுக்க வருவாங்க. எவ்வளோ வேணும் என்ன ஏதுன்ட்டு மினிமம் வந்து ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் இந்த மாதிரி ஆர்டர் எடுத்து கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. இதே நார்த் இந்தியாவிலேருந்து எத்தனையோ கம்பெனிஸ் வந்து இன்றைக்கி வரைக்கும் வந்து தமிழ்நாட்டை நோக்கி வந்து ஒவ்வொரு கடையாக ஏறி இறங்கி ஆர்டர் பிடிக்கிறதுக்குனே தனியாக வந்து ரெப் இருக்காங்க. அவங்க ஆர்டர் எடுப்பாங்க, கலெக்ஷன் பண்ணுறது இதெல்லாம் நடந்துக்கிட்டு தாங்க இருக்குது. நம்ம என்னாண்டாக்க ஒரு ஸ்மால் பட்ஜெட்டில் இது மாதிரி வந்து கம்மியான பீசஸ் கேட்குறவங்களுக்கு கொடுத்து சின்ன சின்ன கடையாக டார்கெட் பண்ணி அழகாக நம்ம ரன் பண்ணோம்னா தாராளமாக பண்ண முடியுங்க. ஏன்னா இன்றைக்கி தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட சின்ன சின்ன துணி கடைகள் இன்றைக்கி இருந்துக்கிட்டு தாங்க இருக்குது.
நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னாக்கா அந்தளவுக்கு வந்து டிசைன்ஸ் எதுவுமே நம்ம வந்து காட்டல. பொதுவாக வந்து இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கடையுடைய ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்குது, வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது. நீங்கள் வந்து அன்னன்னைக்கு அவங்கள்ட்ட வரக்கூடிய லாட்ஸை வந்து அப்பப்போ அப்டேட் போட்டுக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு தேவையானது நீங்கள் கடை வச்சுருக்கிறீங்கன்னாக்கா டைரெக்டாகவும் இவங்கள்ட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மினிமம் வந்து ஒரு மூவாயிரம் ரூபாய்க்கு ஆர்டர் போட்டால் அவங்களே வந்து டிரான்ஸ்போர்ட் மூலமாக போட்டு விட்றாங்க, கொரியர் மூலமாகவோ. அன்னன்னைக்கு வரக்கூடிய டிசைன்ஸ் நீங்கள் அப்டேட்டை பார்க்கணுன்னா கண்டிப்பாக நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனல் வந்து பிஸ்னஸ் அண்ட் மார்க்கெட்டிங் ஃபுல்லாக தகவல் த சொல்லக்கூடிய சேனலாக இருக்குது. இது பற்றி உங்களுக்கு ஆர்வம் இருந்தால் பிஸ்னஸ் மார்க்கெட்டிங் இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட விவரங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடயே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அடுத்து ஒவ்வொரு பிஸ்னஸ் தகவலும் நம்ம கண்டிப்பாக போட்டுக்கிட்டே இருப்போம். Okay friends, bye.